ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை வந்தால் அது உலக யுத்தமாக கூட மாறுங்கிறத மாதிரி கூட பேசியிருக்கோம். அப்ப ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் யுத்தம் நிறுத்தப்படணும் அப்படிங்கிறது அமெரிக்கா தெளிவா இருந்தாங்க. என்ன காரணம்? முக்கியமான காரணம், ரஷ்யாவும் அமெரிக்காவும் நெருக்கமான சூழலுக்கு வந்தது முக்கியமானது. ட்ரம்போட வெற்றி, ட்ரம்ப் வெற்றி அடைஞ்ச உடனே ரஷ்யாவுடைய அதிபர் விளாடிமிர் புதின் வாழ்த்து சொன்னதெல்லாம் நெருக்கத்தை காமிச்சு.
ஆமா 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 அது அமெரிக்க வரலாற்றில் இதுவரை இல்லாதது.
அப்ப வரலாற்றில் நடக்காதது. அப்ப ஏற்கனவே ட்ரம்ப் வந்து பிரச்சாரத்தின் போது சொன்ன ஒரு விஷயம், நான் ஆட்சிக்கு வந்தால் ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்தப்படும், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் எந்த யுத்தமும் நடக்காது அது அப்படின்னு சொன்னார். எப்படின்லாம் சொல்லலை. ஆனா இவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே ரஷ்யா உக்ரைனுடைய விஷயங்கள் குறைந்திருக்கிறது, உக்ரைனுக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்னே சொல்லிட்டார். அப்ப அந்த மாதிரியான ஒரு சூழலில் ரஷ்யாவுக்கு நெருக்கமாக இருக்கின்ற ஈரானை தலையிட வைக்கக்கூடாது என்று அமெரிக்கா முடிவு பண்ணாங்க. இது ஒரு கான்ஸ்பிரசி, இது ஒரு இன்டர்நேஷனல் சதி. எப்படி அதை